திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசிக்கு ராசி அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க ஏழாம் வீட்டுல இருக்கார். பொதுவாக ராசி அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கு சக்சஸ் பண்ணலாம். அடுத்து வியாபாரம் கொஞ்சம் செழிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் அதிகமாகும். இது எல்லாமே இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து பாருங்க, பத்தொன்பதாம் தேதிக்கு மேல எட்டுக்கு போறார். பொதுவா ராசி அதிபதி எட்டுல மறைந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ரிஷபத்துக்கு வந்துடுவார், ஆட்சி பலம் பெறுவார். திடீர் விபரீத ராஜயோகங்கள்லாம் உண்டு. ஆனா குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ஏமாற்றங்களும் ஏற்படும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிளானிங் எல்லாம் என்னவோ அதெல்லாமே சக்சஸ் பண்ணிக்கோங்க. அதற்கு மேல பெருசா எதுவும் புதுசா எதுவும் பண்ணவும் வேண்டாம். அடுத்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கு போறார். ரெண்டாம் அதிபதி ஆறுக்கு போனா கொஞ்சம் பேச்சுல கவனமா இருங்க. வம்பு வழக்குகள் வரும். யாருக்கு வாக்கு கொடுக்க வேண்டாம். யாருக்கு கடன், ஆறாம் இடங்கிறது கடன், கடன் வாங்காம இருக்கணும். அப்ப யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவர்களுக்காக கடன் ஏத்துக்கிறது, இதெல்லாமே பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த ராகு இங்க இருக்கிறதுனால பிரச்சனைகளை உங்களுக்கு திருப்பிடுவார். அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அப்ப அவரே உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் ஆகி ஆறுல மறையிறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் பெரியதாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ செவ்வாய் இந்த ஒன்றரை மாசம் அங்க இருப்பார். அப்ப இந்த ஒன்றரை மாசத்துல பெரிய அளவுக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் அதே போல பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாருங்க மறைகிறார். பொதுவா துலா ராசி துலா லக்னத்துக்கு குரு பார்வையை விட குரு மறையிறது யோகம். ஏன்னா கெட்ட கிரகம் குரு, உங்களுக்கு உங்க லக்னத்துக்கும் உங்க ராசிக்கும் குரு சரிய சரிப்பட்டு வரவே மாட்டார். அப்ப அவர் மறையிறது யோகம். அப்போ கெட்டவன் கெட்டால் கெட்டிடும் ராஜயோகங்கிறது இந்த காலகட்டங்களில் இந்த வருடம் நடக்கும். இந்த வருடம் திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா உங்க கூட பிறந்தவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் மூலமாக கொஞ்சம் வம்பு வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் பாருங்க நீசமாகிறார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் தேதி வரைக்கும் நீசமா இருக்கிறதுனால அப்பா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பத்தாம் தேதிக்கு மேல முடிவெடுங்க. ஏகதேசம் உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேலதான் ரிசல்ட் வருது குழந்தைங்க எல்லாத்துக்குமே. அப்ப யாராவது உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேல ரிசல்ட் வரக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருந்தா உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக செயல்படுத்த வேண்டும். அடுத்தது பாருங்க, புதன் பத்தாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு ஏழுல வந்து உங்க ராசியை பார்ப்பார். அப்போ கண்டிப்பாக இந்த துலா லக்னத்துக்கு தந்தை வழி, தந்தை மூலமாக உதவிகள், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பத்தாம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க. அப்பதான் புதன் நல்லா இருக்கார். அப்ப உங்களுக்கு சாதகமாக வரும். அப்ப அந்த புதனே பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால வெளியூர் போய் படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, வெளிநாடு போய் படிப்பதற்கு உண்டான வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமா பத்தாம் தேதிக்கு மேல நடக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஏழுல இருக்கார். பதினொன்றாம் அதிபதி ஏழில் உச்சமாகும் பொழுது கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பண வரவுகளோ அல்லது நல்ல மனிதர்கள் மூலம் ஒரு அறிமுகமோ இதெல்லாமே தொழில் ரீதியாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சூரியன் பாருங்க பதினாலாம் தேதிக்கு மேல எட்டுக்கு போயிடுறார், குருவோட சேர்ந்து நிற்கிறார். அப்போ பன்னிரெண்டா பதினொன்றாம் அதிபதி எட்டுக்கு போனா ஒரு சிலருக்கு இந்த ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த பதினொன்றாம் தேதிக்கு மேல நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க உங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் இங்க இருக்கார். அப்ப பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு விபரீத ராஜயோகங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி மூலமாக தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், புதிய நபர்கள் அறிமுகமாகிறது, இது எல்லாமே இந்த மாசம் நடக்கும். பதினாலாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு எட்டுக்கு போறார். அப்ப பதினொன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல வரும் பொழுது மறைமுக பணம், திடீர் பண வரவு, திடீர் பெரிய ஆட்கள் மூலமாக ஏதாவது ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பண வரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பதினொன்னுங்கிறது பண வரவு, லாபம், சேஃப்டி அமௌண்ட், இல்லீகல் பணம், பெரிய பெரிய ஆசைகள், இதெல்லாமே பதினொன்னு எட்டு தொடர்பு ஏற்படுத்தினால் நிச்சயமாக நடக்கும். அப்போ இந்த பதினாலாம் தேதிக்கு மேல இந்த குருவோட சேரும் பொழுது இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு இருபதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஒரு யோகங்களும், அதே போல இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மனநிலையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு உங்க தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.